ஒவ்வொரு பெண்ணுடைய கோரிக்கையும் இந்த டாஸ்மாக் கடைகளை மூட வேண்டும், மதுவை ஒழிக்கணும்.
திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய கனிமொழி எம்பி அவர்களை தற்பொழுது தூத்துக்குடியில் உள்ள மக்கள் மீண்டும் கனிமொழி அவர்கள் தூத்துக்குடியில் நின்றால் நாங்கள் செருப்பால் அடிப்போம் என்பதற்கேற்ப அங்குள்ள பெண்கள் தற்பொழுது ஒன்றாக இணைந்து பேட்டி ஒன்றை அளித்திருக்கிறார். கிட்டத்தட்ட சட்டமன்ற தேர்தல் 2021 பொழுது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால், ஸ்டாலின் அவர்களின் ஆட்சி தமிழகத்தில் நடந்தால் இரண்டே நாளில் டாஸ்மாக்குகள் அனைத்தும் மூடப்படும், பெண்களின் கணவர்கள் இனி இறக்க மாட்டார்கள் என்று கனிமொழி அவர்கள் பேசிய வார்த்தைகள் தற்பொழுது இணையதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. ஒருபோதும் இனி கனிமொழி அவர்கள் தூத்துக்குடி உள்ளே வர முடியாது, அத்தொகுதியில் போட்டியும் இட முடியாது, அதை மீறி போட்டியிட்டால் நாங்கள் செருப்பால் அடிப்போம் என்பதற்கேற்ப அப்பகுதி மக்கள் தற்பொழுது பேட்டி ஒன்றையும் அளித்துள்ளனர். அது மட்டுமல்லாமல் தூத்துக்குடியில் ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிதிகளையும் அப்படியே ஊழல் செய்திருப்பதாகவும் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு டெல்லி உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்காகவும் கனிமொழி அவர்களுக்கு சம்மனும் அனுப்பப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக திமுகவினர்களின் அட்டூழியமும் பித்தலாட்டங்களும் வெட்ட வெளிச்சத்திற்கு வந்துவிட்டது. தமிழக மக்கள் இனி முட்டாளாக மாட்டார்கள். பாஜக உள்ளே வந்துவிடும், திமுகவிற்கு ஓட்டு போடுங்கள் என்று இனியும் திமுக சொல்ல முடியாது என்பதற்கேற்பதான் மக்கள் நேரடியாகவே தாக்கி வருகிறார்கள். குறிப்பாக கனிமொழி அவர்கள் தூத்துக்குடியில் போட்டியிட முடியாது என்று உத்தேச கருத்து கணிப்புகளும் தற்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. மேடையில் பேசிய கனிமொழி அவர்கள் மீண்டும் இதே மாதிரி தூத்துக்குடியில் பேச முடியாது, உள்ளே வர முடியாது என்று அப்பகுதி பெண்கள் தற்பொழுது காட்டமாக பதில்களையும் அளித்துள்ளனர். பார்க்கலாம், பிரான்ஸ் நாட்டிற்கு சென்ற முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் திரும்பி வரும்போது திமுகவின் கூட்டணிகள் இருக்கிறதா அல்லது கவிழ்க்கப்படுகிறதா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.